Hi சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தீபாவளிக்கு எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தை வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்ப கோவில் வழியை தாண்டிட்டோம். மாமா வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்ப டைம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டுறேன், ஒன் செகண்ட்.
பத்தரை.
ஆ பத்தரை மணி. தெரியல தெரியலன்னு நினைக்கிறேன். அடடடடா தெரியலையே, தெரியல, இதுல வந்து தெரிய மாட்டேங்குது. ஆனா பத்தரையாச்சு. தீபாவளி மணி பத்தரையாச்சு. இப்பதான் நம்ம வந்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அத்தைக்கும் நம்ம வந்து நம்ம வர்றோம் அப்படின்னு சொல்லல. என்ன ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்நேரம் அவங்க தூங்கி இருப்பாங்க. சரி போய் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த டைம் வந்து அத்தை வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து அத்தை வீட்டுல கொண்டாட போறோம். எப்படி போகுது இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. எல்லாருக்கும் wish you happy
Deepavali.
Deepavali. எல்லாருமே சேஃபா கொண்டாடுங்க. இது வந்து கண்டிப்பா தீபாவளி முடிஞ்சுதான் இந்த வீடியோவே வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரமாவே போலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். பட் இந்த துணி கடைக்குள்ள போயிட்டு வெளியே வரவே முடியல. அவ்வளோ கூட்டம், திரும்ப கூட முடியல, அந்த அளவு கூட்டம். இப்போ வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னோடது என்னோடது ஐயோ
என்ன அவ்வளவுதானே?
பத்திக்கிச்சு, அதுவே போனையா போய் தள்ளிக்குங்க.
இல்ல இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
அவ்வளோ
இன்னைக்கு காலைல இருந்து உனக்கு திட்டு விழுந்துகிட்டே இருந்துச்சு.
எதுக்கு?
நல்லா பொழுதும் வரல வரல வரல. காதுல
பன்னெண்டு மணிக்கு தீபாவளி தீபாவளி கொண்டாடுவோம் நாங்களாம். ஓடுங்க தாத்தா, ஓடுங்க. அத்தை பிடிச்சிருச்சு, ஓடுங்க. தள்ளுங்க தள்ளுங்க. சுத்துது இப்போதே நல்லா சுத்துது.
சொர சொரன்னு
நல்லா ஸ்பீடாக ரொம்ப நேரம் சுற்றி வரேன்.
வலுவலுன்னு இருந்தா சுத்தம்.
ஏ தள்ளி போங்க தள்ளி போங்க, உங்ககிட்ட தான் வருது.
அது ஏதாவது ஒன்று தான் வெடிக்கும்.
புசுவான புசுவானத்தை எடுத்து வந்து வைங்க.
புஷ்வானத்துக்கு கம்பி மத்தாப்பு
இருக்கு இல்லைங்க. அத்தை ஓடுங்க.
என்ன அது
அதுக்கு அங்கே தலையில் விழுகும். இந்தா போய் வச்சுட்டு வா.
விடிய விடிய விழுந்து அம்மா மாறி வருது எல்லாமே.
வைங்க வைங்க.
இந்தா அங்கே இருக்குது பேர் வச்சுட்டு வா.
எங்க இருக்கு இதுவா? இது எரிஞ்சு போனதுங்க.
இந்தா ஆ பிடிச்சிருச்சு.
வேற
இந்தா இதை வை.
ஏ ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க.
எங்கள் வீட்டில் தீபாவளி அவ்வளோதான்.
தீபாவளி முடிஞ்சா இன்னும் இருக்குல்ல, போட்டு விடுங்க. அதெல்லாம் வீடியோ ஆன் பண்ணாமல் நான் எடுத்துட்டு இருக்கேன். எப்படி ஒரு ஆள்.
ஆ விடிய விடிய வெடிச்சது விடியங்காட்டி தான் தீபாவளி. என்னது வச்சு நைட்டே எண்ணெய் வச்சு குளிச்சிடணும் அமாவாசைக்கு. நாளைக்கு தான் அமாவாசை.
காலைல எழுந்திரிச்சி எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு அழகுமலைக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேடுவோம். ஆனால் இங்கே பாருங்க, மயில் இந்த பக்கம் போயிருக்கு. ரெண்டு ரெக்கை மாட்டி இங்கே விழுந்துருக்கு. இங்கே பாருங்க, ஆனால் இதில் இல்லை அந்த கண்ணு ரெண்டு இதுலேயுமே இல்லை, இதுலேயும் இல்லை. ரொம்ப பழைய ரெக்கையாக இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தா மயில் ரெக்கை மாதிரியே இருக்குன்ட்டு வந்தேன். மயில் ரெக்கை மயில் ரெக்கை ஒன்றுமே இல்லை.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே,
இங்கே பொன் வண்டு பார்த்தேங்க, அந்த பட்டுப்பூச்சி பாப்பாத்தி
ரெக்கம் இல்லையா?
இல்லை, கண்ணு இல்லை. இங்கே எங்கேயோ பாப்பாத்தி ஊறிட்டு இருந்துச்சு. இதாக இருக்கு பாருங்க பாப்பாத்தி. நம்மளும் போய் மயில் ரெக்கை அப்படின்ட்டு எடுக்கிறாரு. அந்த கையில்
இதா
இதெல்லாம் காட்டுக்குள்ள நிறைய இருக்கும், இப்பெல்லாம் இல்லை.
எதுக்கு இது?
அது நைஸாக இருக்குங்க, கையில் வச்சு பாருங்களேன் எடுத்து. ஆ அப்படிதான் சாவாது.
செத்து போயிட போகுது.
இங்கே பாருங்க, இது தொட்டு பார்த்தா இப்படியே நைஸாக இருக்கும். அப்படியே எங்கே போச்சு, எங்கே ஓடிட்டுருக்கு. இதை வச்சு விளையாடுனாங்க தீப்பெட்டியில் போட்டு. இது யாராச்சும் பார்த்துருக்கீங்களா?
இந்த காட்டுக்குள்ளே அப்படியே போனீங்கன்னா மயில் ரெக்கை பார்க்கலாம்,
ம் இருக்குமா?
இருக்கும்.
ஆனால் இந்த காட்டுக்குள்ளே பாருங்களேன், நிறைய மயில் இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரு சவுண்ட் விட்டுட்டே தான் இருக்கும். கத்து பார்த்தீங்களா, கத்துது. இது இப்படியே நம்ம இங்கே இறக்கி விட்டு என்னோட காஸ்டியூம் தான் தெரியுதான்னு தெரில. சாரி, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போக போகும்போது ஓனரை மாற்றி கொடுத்தாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை இப்போ தான் தைச்சி கட்டியிருக்கேன். இந்த காட்டுக்குள்ளே நிறைய மயில் இருக்குது. பாருங்க கத்துது கத்துதா? அதான் அங்கே தூரத்தில் கூட ஒரு மயில் உட்காந்துருக்குங்க. இதான் அங்கே தெரியுதான்னு தெரில, அங்கே உட்காந்துருக்கு ஒரு மயில், ஆண் மயில்.
சுற்றி காடு நல்லாயிருக்கும். காடு ஃபுல்லாக. ஆனால் நைட்டு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும், இருட்டாக இருக்கும். ம் இந்த உட்காந்துருக்கு தெரியுதா உங்களுக்கு? அங்கே உட்காந்துருக்கு பாருங்க ஆண்மையில். இந்தா அங்கே ஒன்று உட்காந்துருக்கு, ரெண்டு அந்த கல் மேலே.
பார்த்து பார்த்து
இந்தா அங்கே வரிசையாக உட்காந்துருக்கு பாருங்க, நாலு.
அதான் கல்லா கல்லு மாதிரி தானே உட்காரும்.
ஆ அத்தை வந்து பூசை பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமியை வந்து கழுவி விட்டு எண்ணெய் வச்சு சாமியை குளிக்க வைக்கிறாங்க தீபாவளி அன்னைக்கு. நம்மளாம் குளிச்சிட்டோம்ல, சாமி கும்பிட்டு போகலாம். ம் காலைல என்ன சாப்பிட்டோம்? காலைல
பூரி.
ஒரு பனியன் போட்டு வந்து நிற்கிறீங்களே, வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பூரி காலைல வந்து பூரி சாப்பிட்டோம். மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு தெரில, அத்தையே தான் செஞ்சாங்க. நான்லாம் சும்மாவே வேலை செய்ய மாட்டேன். ஆமாங்க, அத்தையே தான் செஞ்சுக்குவாங்க. எங்கள் அத்தை ரொம்ப நல்லவங்க. ஆனால் நான் சமைக்கவே மாட்டேன், அத்தையே சமைச்சு கொடுத்துருவாங்க. இங்கே வந்தால் ஜாலியாக இருக்கும். அத்தை வீட்டுக்கு வந்தால் செம்ம ஜாலியாக இருக்கும்.
இதுதான்
இருக்கேன் அத்தை. நான் கொஞ்சம் மருமகளுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினச்சிட்டாங்க. யார்ட்டடா பேசிட்டு இருக்கா அப்படின்னு நிற்கிறாங்க.
அமாவாசை வருதுல்ல, அமாவாசை கொஞ்சம் வருதுல்ல.
அம்மா வாசம் வருதம்மா.
ஓடுறப்ப பிடிச்சிக்க.
நல்லா பக்கத்துல கணிஞ்சு ரெண்டு நிமிஷம் ஆகும்.
வைக்கவே இல்லை நீதா. ஏ வைக்கவே இல்லை. ஆமா
ஒன்று வச்சுட்டு ஓடியாங்க.
நான் ஒண்ணுல அப்பயே வெடி வைக்க மாட்டேன், நான் இப்போ வைக்கிறேன்.
இந்தாவா.
நான் வைக்கல.
அட ஒன்னே ஒன்று வச்சுட்டு வாங்க தீவா.
ஆஹா, ஏன் நான் வைக்கலடா.
ஒன்றே ஒன்று வைங்க அத்தை.
மத்தவங்க பாக்குறாங்கன்றதுக்காக இல்ல.
நான் அதுக்கு சொல்ல, நான் வெடி அப்பயே
சரி எப்படி
அத்தை அத்தை ஒன்றே ஒன்று வைங்க போங்க.
வைக்கல, இப்போ வைக்க போறேனா?
அடம்மா
கிள்ளவே இல்லை.
அது கிட்ட முடியாது.
அவர் கிள்ள மாட்டாரு. நம்ம ரெண்டு பேர்த்தையும் க்ளோஸ் பண்ணி விடணும்னு பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். அத்தை ஓடி வாங்க, அத்தை ஓடி வாங்க, அத்தை ஓடி வாங்க அத்தை.
நீ வச்சா ஏதோ சவுண்டா வெடிக்குது.
அதான் எஃபெக்ட்.
மாமியாரோட பவர்.
இல்ல நீ வச்சா புஷ்ஷுன்னு வச்சு.
அழகு மலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கு.
ஏன் நாளை கழிச்சு வந்து கூட நாலு
நாளை கழிச்சு சஷ்டி ஆரம்பிச்சனால அதுக்கு அடுத்துக்குள்ள கூட்டமாயிரும்.
ஏழு நாளைக்கும் கூட்டம் சங்கம்.
இதுல பாருங்க இன்னைக்கு எவ்வளோ கூட்டம், ஃபுல்லா கூட்டம்.
ஐயோ, மின்சாரம் காணும். சம் மின்சாரத்துக்கே மின்சாரம் அடிச்சிருமா
இருந்து பார்த்தா அந்த மரங்க எத்தனை அழகா
இங்க பாருங்க,
என்ன?
இருக்குதுன்னு பாருங்க.
நான் ஆரம் போட்டு
எவ்வளோ கூட்டம்.
கீழே கீழ இருந்து பார்த்தா முள்ளுக்காடா தெரியும்.
வந்திருக்கேன், ஆரம் மாதிரியே ஒன்று.
மின்சாரம் அடிச்சிருமா என்ன?
ம்
சம்சாரம் அது மின்சாரம்.
எவ்வளோ கூட்டம் இன்னைக்கு தான் நான் இந்த கோயிலில் எவ்வளோ கூட்டத்தை போய் பார்க்குறேன். உங்களுக்கு நான் வந்து இங்கே பாருங்க அழகுமலை வியூ சூப்பராக இருக்குது. வெயிலும் இல்லை.
அன்னைக்கு எடுத்ததே காணாம போச்சு, இதேமாதிரி காணாம போகும். அஃபியூ போகும்.
ஆமாம், அன்னைக்கு இப்படி தான் எடுத்தேன், ஆனால் காணாமல் போயிடுச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து மட்டன் சிக்கன் அத்தை தான் சமைக்க போகிறாங்க. நான் செஞ்சாலும் நல்லா இருக்காது, அத்தை தான் செய்ய போகிறாங்க. அதனால் வந்து கறி எடுக்கிறதுக்கு நானும் மாமாவும் வந்து வந்திருக்கோமா. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை, ஆனால் வெயில் அடிக்குது. லைட்டாக தூத்த போடுது, வெயில் அடிக்குது. அடி ரெண்டு பேர் கோழி தேடி போயிட்டு இருக்காங்க. நினைஞ்சிட்டு தொப்ப தொப்பையே நினைஞ்சு கோழி பாவம்னு சொல்லிட்டு கோழி தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நேரம் சுத்துது. ஏ ஓடிங்க ஓடிங்க, ஏ தள்ளு தள்ளு, பறக்க போகுது. எதுக்கு இப்படி கத்து?
கண்ணு குசுமா அப்படி என்ன வெடி?
பிரீத்தி பத்திர போகுது.
காட்டு காட்டு. அது அட்டை பத்தல. ஏய், ஒரு இன்னொன்னு எடு, இன்னொன்னு எடு. அவ்வளவுதானே?
அவ்வளோதானா?
வெடிக்காது, அவ்வளவுதான்.
வெடிச்சிட்டு
இப்ப முத்தா உள்ள இருந்து வந்து இப்ப எப்படி கத்துறாங்க?
காது மேல எல்லாத்தையும். இதுக்கு தான் நான் உட்கார்றதே இல்லை பக்கத்துல எல்லாம்.
உமாதேவி, நீ வெடி வைக்க மச்சி.
ஆசி பேண்ட்ல பிடிச்சிருச்சேன்னு பாரு. தன்வி ஓடியா, தன்வி ஓடியா, தன்வி பிடிச்சிருச்சுடி. என்ன ஓடி ஓடி.
நைட்டே வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே படுக்கலாம் அப்படின்னு படுத்தேன். இந்த பிள்ளைங்க நம்மளை படுக்கவே விடல. வாங்க பட்டாசு வெடிக்கலான்னு கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் காமெடி பண்ணிவிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தீபாவளி இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து இப்படி தான் போச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு தீபாவளி எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் முடிஞ்சால் ஒரு கமெண்ட் அடிங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய்.